Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை, சற்றுமுன்பு தமிழ்நாடு அரசு கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டம்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோக்கு லைக் கொடுங்க, வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அகெயின் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வர ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த நிலையில் சேலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மூணு ஏழு ஆகிய இரு தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை என்பது குறிக்கிடப்ப குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை, அதே மாதிரி ஆகஸ்ட் மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு சற்று முன்பு ஊடகத்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜஸ்க்கு லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அந்த அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காத மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து லோக்கல் ஹாலிடே வந்து விடுறாங்கன்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன். அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.